ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தெரிந்து கொள்ள பாடம்னா, கர்த்தர் வந்து சாத்தானை ஜெயிக்கிறது. பாருங்க, ஆதியாகமம் மூணாவது அதிகாரம் ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் படிச்சீங்கன்னா, பாம்பு வந்து பெண்ணிடம், ஆண்டவர் உங்களை உங்களை இந்த பழத்தெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரா? இல்லை இல்லை, எல்லாம் சாப்பிட்லாம், ஆனால் அந்த நடுவில் இருக்கிற கனியை மட்டும் சாப்பிடவும் வேண்டாம், தொடவும் வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நீ அதை சாப்பிட்றனாலே சாவே சாவாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறோம் சொல்லுவாங்க ஏவாள். ஆனால் பாம்பு சொல்லலாம், நீங்கள் சாகவே மாட்டீங்க, நீ நீங்களும் கடவுளை போல் நன்மை தீமையை அறிஞ்சிருக்கேன் என்பது அவருக்கு தெரியும் அப்படின்ன உடனே உடனே அவங்க அதை பார்ப்பாங்க. அது பார்த்த உடனே அது கண்களுக்கு சுவையாகவும், அது சா சாப்பிடுவதற்கு சுவையாகவும், கண்களுக்கு களிப்பாகவும், அறிவு பெறுவது பெறுவதற்கு விரும்பத்தக்கதாகவும் இருந்தது என்று அந்த ஒரு பார்வையிலே பார்த்தீங்களா அவங்களுக்கு என்னென்ன தோன்றிருக்குது பாருங்க. ஒரு பார்வையிலே அது சாப்பிடுவதற்கு சுவையாகவும், கண்களுக்கு களிப்பூட்டுவதாகவும், இது அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாகவும் இருந்திருக்கு. உடனே அவங்க அதை பறித்து சாப்பிட்டுட்டு தன்னோட இருந்த க தன்னோட இருந்த கணவன் ஆதாமுக்கு கொடுத்தாங்க. அப்போ அவங்க கண்கள் திறக்கப்பட்டு அவங்க நிர்வாணமாக இருந்ததை அவங்க அறி அறிஞ்சிக்கிட்டாங்க. அது மூணு விஷயம். அது பார்க்க தான் சொல்லிச்சு, பார்க்க தான் செஞ்சாங்க. பார்த்த உடனே பார்த்தீங்களா பாவம் வந்துடுச்சு. அப்போ நம்ம ஆண்டவர் விரும்பத்தக்காதது எதுவுமே பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் பார்க்கவே கூடாது. இப்போ நம்ம ஆண்டவர் கூட சொல்கிறாரு, முன்னாடி வந்து நீ ஒரு பெண்ணை வந்து போய் இது விபச்சாரம் பண்ணாதான் விபச்சாரம், இப்போ நீ பார்த்தாலே விபச்சாரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம அதை பார்க்கும்போது நம்மளுக்கும் வந்து அப்படி தான் தோணும், ஆண் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அப்போ நம்ம அந்த அதில் பாவத்தில் விழுந்துட்டோன்னே அர்த்தம். இதில் வந்து யாருமே வந்து தப்பிக்க முடியாது, மேக்சிமம் யாருமே தப்பி தப்பிக்க முடியாது. அதை பார்ப்பதற்கு சுவையாகவும், சாப்பிட சாப்பிடவே இல்லை, பறிக்கவே இல்லை, ஆனால் ச சாப்பிட்றதுக்கு சுவையாக இருந்துச்சாம். அப்புறம் காண்பதற்கு களிப்பூட்டுவதாக, எப்படி ஒரு டான்ஸ் ஆடினா அப்படி களிப்பூட்டுவதாக இருக்கும், அந்த மாதிரி களிப்பூட்டுவதாக இருந்துச்சாம். அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாக இருந்துச்சாம். அது சாப்பிட்டா நம்மளுக்கு அறிவு வளர்ந்துடும் அப்படின்ற மாதிரி அந்த பாம்பு வந்து அது அதோடைய வேலை என்னென்னா அதை பார்க்க வைக்கிறது. அதை பார்த்ததுக்கப்புறம் அவங்க அதில் மயங்கி அதில் விழுந்துடுறாங்க. அந்த மாதிரி உலகத்தில் நிறைய பாவங்களை வந்து நிறைய இருக்குங்க. அதனால் அந்த பாவத்தெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. கிறிஸ்தவர்களுக்கு இது நிறைய தெரியும். கிறிஸ்தவர்கள் வந்து இந்த இந்த விஷயம் நான் இது புதுசு இல்லை, எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் தேர்ட் பர்சன் ஒருத்தர், இப்போ ஏவாளுக்கு வந்து ஆதாம் கணவனாக இருக்கிறாரு, ஆண்டவர் தலைவராக இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரை விட்டுட்டு தேவையில்லாமல் அவர் மிருகம் சொல்கிறத கேட்குது. பாம்பு அப்போ மிருகந்தாங்க, சர்ப்பம் மிருகமாக தான் இருந்துச்சு. அப்போ ஒரு மிருகம் சொல் ரெண்டு பேரையும் விட்டுட்டு மிருகம் சொல்கிறத கேட்குது. அது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அது எத்தனையோ நாள் வந்து அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்திருக்கலாம், நடந்து அது அந்த மாதிரி அப்போ ஆயிருக்கலாம். இதுவே புதிய ஏற்பாடில் மத்தேயு நாலாவது அதிகாரம் ஒன்றுலேருந்து பதினொன்றில் பார்த்தீங்கன்னா, அதே ஆண்டவர் வந்து ஞானஸ்நானம் எடுக்கும்போது ஆவியினாலே பாலைவனத்துக்கு எடுத்துக்கப்பட்டு நாற்பது நாள் அவர் வந்து பாஸ்டிங் இருந்து, அப்போ நாற்பது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு வந்து பசி உண்டாகுது. அந்த பசியில் வந்து பசியில் வந்து அவர் இருக்கும்போது அப்போ பா அப்போ வந்து அதே சாத்தான் வந்து வேறு உருவத்தில் வரான். வேறு உருவத்தில் அங்கே பாம்பாக வந்தான், இங்கே வந்து வேறு உருவத்தில் வந்து இந்த கல்லை நீ பசியாக இருக்கிற இந்த கல்லை அப்பமாக வச்சு சாப்பிடு அப்படின்னுவான். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், ஆண்டவர் பாருங்கள், அங்கே அங்கே மூணு விஷயத்தில் அங்கே ஏவாள் ஏமாந்துட்டா, இங்கே மூணு விஷயத்துல ஆண்டவர் எப்படி ஜெயிக்கிறார் பாருங்க. மனுஷன் அப்பத்தினால் மட்டுமல்ல தேவன் வாயிலும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் வாழ்வான் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்றாரு. ஓ, நீ அப்படி சொல்றியா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கிட்டு போய் ஜெருசலேம் கோயிலுக்கு மேலே உயரத்தில் நிற்க வச்சு, நீ இங்கேருந்து குதி, நீ குதிச்சா அவன் தூதர்கள் வந்து சங்கி சங்கீதம் தொண்ணூத்தொன்னில் போட்டதில்லை, அவன் தூதர்கள் வந்து உன்னை தாங்கிக் கொள்வார்கள்னு எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லுது. அப்போ அவன் ஆண்டவர் ஆண்டவர் சொல்லுவார், உன் க கர்த்தராகிய ஆண்டவரை சோதிக்காதே அப்படின்னு எழுதியிருக்கிறதே அப்படின்னு. அவன் அதுக்கு மேலே உயரத்துக்கு ஒரு மலைக்கு கூட்டு போகுது. கூட்டு போய் அந்த அரசுகள் அரசுகள் எல்லாத்தையும் காட்டுது. எல்லாத்தையும் காட்டி அதனுடைய இன்பம், சந்தோஷம், அதில் இருக்கிற அந்த போ போதை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், இன்பமான வாழ்க்கை எப்படி இது எல்லாத்தையுமே, அரசர்கள் வாழ்க்கை எப்படி அந்த புறத்தில் எப்படி சந்தோஷமாக இருக்கும், எல்லா வாழ்க்கையும் காட்டுது. அது நம்ம சும்மா தோராயமாக படிச்சுட்டு போயிடுறோம். ஆனால் அது காட்டும்போது எவ்வளோ காட்டியிருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் காட்டிட்டு, இது என் காலில் விழுந்து வணங்கிடு, உனக்கு இதெல்லாம் நான் தருவேன், தந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ அவர் சொல்கிறாரு, உன் தேவனை தவிர வேறு யாரும் நீ வணங்கக்கூடாது, அப்பாலே இப்போ சாத்தானே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அது அவரை விட்டு விலகி போயிடும். அங்கே ஏவாள் வந்து மூன்று விஷயத்தை பார்க்குறாங்க. அந்த பழத்தை பா நோக்கி பார்க்கும்போது அது ச உண் சாப்பிட விரும்பத்தக்கதாகவும், சுவை சுவையாக விரும்பத்தக்கதாகவும், கண்களுக்கு களிப்பூட்டுவதாகவும், அப்புறம் அறிவு பெருக்கத்திற்கு விரும்பத்தக்கதாக இருந்தது. ஆனால் ஆண்டவர் இங்கே மூணு விஷயம் ஜெயிச்சார். ஆண்டவருடைய வா வார்த்தை வந்து உணவு அப்பத்தினால் மட்டுமல்ல, தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினால் வாழ முடியும். உன் கர்த்தரை தவிர கர்த்தரை சோதித்து பார்க்காதேன்னு சொன்னார். மூணாவது வந்து உன் கர்த்தரை தவிர வேறு யாரை நீ வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அப்போ பாருங்க, அவர் உலகத்தை ஜெயிச்சார் இல்லையா? அதனால தான் அவரால் ஜெயிக்க முடிஞ்சிச்சு. நாம் கூட இந்த உலகத்து ஆசையில் வந்து நிறையா பாவம் பண்ணிடுறோம். தேர்ட் பர்சன் ஒருத்தர் பேச்சை கேட்டுட்டு நம்ம வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட சண்டை போடுறோம். மூணாவது மனுஷனுடைய வார்த்தையை கேட்டுட்டு தம் கணவன் மனைவிக்குள்ள சண்டை, இப்போ பிள்ளைங்களுக்குள்ள சண்டை, மாமியாருக்குள்ள சண்டை, இப்படிலாம் சண்டை போடுறோம். தயவுசெய்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வேறு தேர்ட் பர்சன் அவங்க குடும்பத்தில் எப்படி இருக்குதோ தெரியாது. அந்த பிரச்சனையை வந்து நம்மக்கிட்ட சொல்லும்போது நம்ம அதை ஏற்றுக்கிட்டு நம்ம பிரச்சனையை பெருசாக்கி அதில் வந்து அவங்க ந நம்ம சண்டை போட்டு அதில் அவங்க சந்தோஷம் அடைகிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோன்னா, தேர்ட் பர்சன் மூணாவது மனுஷனை வந்து நம்ம குடும்பத்தில் உள்ளே விடக்கூடாதுங்க. அது சாத்தானாக இருக்கும், அது நம்ம குடும்பத்தை கெடுக்கும். அதனால் தயவுசெய்து ஏ ஏ நீங்கள் எது செஞ்சாலும் பார்த்து செய்யுங்க. ஜெபத்தில் வைங்க, ஜெபத்தில் வச்சு செய்யுங்க. ஆண்டவருக்கு உரியதை செய்யுங்க. ஆண்டவருக்கு ஆண்டவரை கேளுங்க. உங்களுக்கு எதாவது செய்யுமா தனியாக உட்காந்து ஆண்டவரை கேளுங்க. உங்கள் க கணவனை கேளுங்க, இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்க உங்கள் பிள்ளைகளை கேளுங்க, இல்லை தாய் தந்தையை கேளுங்க. அந்த மாதிரி கேட்டு செய்யுங்க. தேர்ட் பர்சனை கேட்டு செய்யாதீங்க. அப்படி மாதிரி செய்யும்போது தாங்க இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. அவங்க செஞ்ச அந்த சின்ன தப்பு இன்னைக்கு நம்மலாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம் பார்த்தீங்களா? அதனால் தயவுசெய்து ஆண்டவரை நோக்கி பாருங்கள். அவர் மட்டுமே நம்மளுக்கு சமா சமாதானத்தையும் அவர் மட்டுமே நம்மளுக்கு தேவ ஞானத்தையும் கொடுப்பாரு. அவரை அறி அவருக்கு பயந்து வாழ்றதே நம்மளுக்கு ஞானமாக இருக்கும். அவரை அறிவதே அறிவாக இருக்கும். நன்றி, வணக்கம். நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இதை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென்.